இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths chapter 1. பாருங்க, எக்ஸசைஸ் 1.3ல வந்து fifth sum, f of x equal 2x plus 5 என்க. எக்ஸ் not equal 0 எனில் f of x plus 2 minus f of 2 divide by எக்ஸை காண்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு 2x plus 5னு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து எக்ஸ் வந்து ஜீரோ not equal ஜீரோன்னா எக்ஸோட மதிப்பு ஜீரோ மட்டும் இருக்காது. என்னங்கிறது எக்ஸ் வந்து ஜீரோ ஆகிடுச்சுன்னா ஜீரோவால் இதை பெருக்கினால் வகுத்தால் நமக்கு ஜீரோ வந்துடும். அதனால் ஜீரோ மட்டும் இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இப்போது இதோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க என்ன பண்ண போகிறோம்னா, f of x plus 2, f of 2 இருக்குது பார்த்தீங்களா? தனித்தனியாக எடுத்து இதில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணி இதில் வர்ற ஆன்சரை வந்து நம்ம எடுத்து எழுதி சால்வ் பண்ணாங்கன்னா இதனுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தீர்வு என்ன கொடுத்துருக்காங்க? Formula f of x equal 2x plus 5ஆ? என்ன கொடுத்துருக்காங்க? First f of x plus 2, f of x plus 2. இப்போ இந்த எக்ஸுக்கு பதில் பாருங்கள், இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2 அப்ளை பண்ணலாமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் எக்ஸ் ப்ளஸ் 2, அடுத்து ப்ளஸ் 5னு வருமா? ஈக்குவல் ரெண்டுத்துல பெருக்கும்போது ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு அஞ்சு கூட்டினா ஒன்பது. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் டூ உடைய மதிப்பு 2x plus 9. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எஃப் ஆஃப் டூ. இப்போது எக்ஸுக்கு பதில் டூன்னு எழுத போகிறோம். அப்போது ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ரெண்டுன்னு போட்டாங்கன்னா ரெண்டு ப்ளஸ் அஞ்சுன்னு வருமா? ரெண்டு ரெண்டு கூட்டினா நாலு. அப்போ நாலு ப்ளஸ் அஞ்சு கூட்டும் போது ஒன்பதா? இப்போது இந்த ரெண்டு மதிப்பையும் கொஷின் கொடுத்துருக்காங்க. F of x plus 2 minus f of 2 divided by எக்ஸ்ன்னு இருக்கா? இதில் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் டூக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2x plus 9 minus f of டூக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்பது டிவைட் பை எக்ஸ். சரிங்களா? ப்ளஸ் வந்து மைனஸ் ஒன்பது கேன்சல் ஆயிருமா? அப்போ என்ன வரும்? 2x divide by எக்ஸ்னு வருமா? அப்போ இந்த பெருக்கல் இருக்கிற எக்ஸ் பக்கத்தில் இருக்கிற எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ரெண்டு மட்டும் வரும். அப்போ என்னோட மதிப்பு இரண்டு. F of x plus 2 minus f of 2 divide by எக்ஸ்னுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா இரண்டு. சரிங்களா?